Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபைனலி வந்து நம்ம ஜாக் ரைடர் ஏழு வருஷத்துக்கு அப்புறம் வந்து டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்துட்டார். ஸோ ரிட்டர்ன் பண்ணது மட்டும் இல்லாமல் ஸோ நம்மளோட எல்ஐ நைட்டோட அந்த மிஸ்ட்ரி ஆப்போனண்ட்டாகவும் வந்து ஜாக் ரைடர் தான் இருந்தார். சரி, ஏழு வருஷம் வந்து கழித்து வந்திருக்காரு, இந்த மேட்ச்சில் ஜெயிச்சாரான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. நம்ம எதிர்பார்த்த மாதிரி எல்ஐ நைட் வந்து ஜாக் ரைடர் வந்து தோக்கடிச்சிட்டாரு. ஸோ அவர் ஏழு வருஷம் கழித்து வந்திருக்கிறாரு ஒரு ஆறு வாரத்தோட. அந்த மேட்ச்சில் கூட அவரால் ஜெயிக்க முடியல. ஸோ இருந்தாலும் ஃபேன்ஸ் மத்தியத்தில் அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வம் வரவேற்பு பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ஸோ ஒரு மைண்ட் செட் என்ன க்ரியேட் ஆயிருக்குன்னா, எப்பா எப்படியோ வந்து ஜாக் ரைடர் ரிட்டர்ன் வந்துட்டார் ஏழு வருஷம் கழிச்சு அப்படின்னு தான் இருக்குது. ஸோ அவர் இந்த மேட்ச்சில் ஜெயிச்சாரா தோத்தாரான்லாம் இது கிடையாது. ஏன்னா ஜாக் ரைடரும் எத்தனையோ வருஷமாக இருந்தார், திரும்ப வருவேன் வருவேன்னு டீசெல்லாம் பண்ணுவார், வர்றது மாதிரி இருக்கும், ஆனால் வராது. ஸோ ஃபைனல் வந்து ரொம்ப சர்ப்ரைஸ் வந்து ஃபேன்ஸுகளுக்கு ஒரு ட்ரீட் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ அந்த மேட்ச்சில் தோத்துட்டார். ஸோ இதன் மூலயமா நம்ம எல்ஐ நைட் வந்து அடுத்த ரவுண்டு சுற்றுக்கு பார்த்தீங்கன்னா தயாராகிட்டார். ஸோ அப்படியே அடுத்த வாரம் நடக்க போகிற அந்த லாஸ்ட் டைம் is down டோர்னமெண்ட்டுக்கான மேட்சையும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பிரான்ச் அண்ட் விசிஸ் கர்மலா ஹைஸ்க்கான அந்த லாஸ்ட் டைம் is நவுக்கான டோர்னமெண்ட் மேட்சும் அடுத்து பென்டாய்க்கும் ஸோ ஃபின் பேலருக்கும் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அடுத்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக் டவுனில் இவங்க ரெண்டு பேர்த்து டீமுக்கும் ஸோ அந்த இது பார்த்தீங்கன்னா நடக்க போகுது டோர்னமெண்ட் மேட்ச்சு. ஸோ அடுத்ததை நீங்கள் இப்போ என்ன ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ இந்த மூணு வெரைட்டி ஆஃப் டிஷர்ட்ஸ் வந்து ஜான்சனாக போட்டிருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மூணு டிஷர்ட்ஸை தான் வந்து அடுத்த மூணு அப்பியரன்ஸில் வந்து ஜான்சனாக போட போகிறாருன்னு சொல்லப்படுது. ஸோ ஒன்று ஒரு ரா எபிசோடில் வர போகிறாரு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஃபஸ்ட்டு உள்ள வந்து கருப்பு கலர் டிஷர்ட்டை வந்து போட போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து சர்வைவர் சீரீஸில் மேபி அவர் மேட்ச்சில் அல்லோ இல்லையோ அடுத்துக்கு அடுத்த அப்பியரன்ஸில் வந்து அந்த வெள்ளை டிஷர்ட்டு. ஸோ அடுத்தது ஃபைனலி சாட்டர்டே நைட் மாரி வந்து அவரோட கடைசி மேட்ச்சில் ஆட போகிறாரு. ஸோ அதில் அந்த கடைசி இருக்கிற டிஷர்ட்ஸை வந்து போட போகிறாரு. லாஸ்ட்டாக அவர் அந்த மூணு அப்பியரன்ஸ்லையும் ஸோ இந்த மூணு கலரில் தான் வந்து டிஷர்ட்ஸை வந்து போட போகிறாருங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதே எதுக்கு ப்ரோ இப்படி மூணாட்டு பிரித்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ தானே மெர்ச்சன்டைஸ் சேல்ஸ் விற்கும், அப்போ தானே அந்த அரேனாவில் இருக்கிறவங்க எல்லாரும் அந்த கலரில் டிஷர்ட்ஸ் வாங்கி போடுவாங்க அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ அடுத்ததாக ஜூடோஃபியா டூ படத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸும் சிஎம் பங்கை வந்து வாய்ஸ் கொடுக்க போகிறாங்க. ஒரு ரெண்டு கேரக்டருக்கு வந்து வாய்ஸ் கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அல்லது அங்கே ஏதோ ஒரு ஸோ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மாதிரி ஏதோ நடந்திருக்கு. ஸோ அந்த படத்தின் குழு சார்பில் பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே ரோமன் ரெயின்ஸும் சிஎம் பங்கும் கலந்துருக்கிறாங்க. ஸோ அங்கே எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. So Roman Reigns and C M Punk ரெண்டு பெரிய டபிள்யூடபிள்யூ சூப்பர் ஸ்டார்ஸ் ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம ஸ்டெஃப்னி மெக்மேன் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து ஸோ உங்களுக்கு பேபி ஃபேஸ் கேரக்டர் வந்து பிடிக்குமா அல்லது ஹீல் டர்ன் வந்து பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ நம்ம ஸ்டெஃப்னி மெக்மேன் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நான் வந்து பேபி ஃபேஸ் கேரக்டரை வந்து வெறுக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இந்த ஃபேஸ் டர்ன் கேரக்டர் வந்து செட் ஆகுது, எனக்கு அது பிடிக்கவும் செய்யுது. So I love heel turn அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது ஹீல் டர்ன் தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த வில்லத்தனம் தான் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபேஸ் டர்ன் கேரக்டர் பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம அப்டேட் வீடியோவெல்லாம் நீங்கள் ரொம்ப நாளாக பார்க்குறீங்கன்னா நிறைய சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து ஸோ ஹீல் டர்ன் பண்ணுறது தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸப்ட் இயோ ஸ்கை. ஸோ இயோ ஸ்கைக்கு ஃபேஸ் டர்ன் தான் பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. மீதி எல்லாருமே வந்து ஹீல் டர்ன் பண்ணுறது தான் ரொம்ப ஈஸி, ஸோ அதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எனக்குமே வந்து ஹீல் டர்ன் தான் பிடிக்கும். ஈவன் நான் மேபி ஒரு ரெஸ்லர் ஆனேன்னா ஸோ நான் வந்து வில்லன் ரெஸ்லராக மாறுறதுக்கு தான் விருப்பப்படுவேன். ஸோ ஏன்னா அதுதான் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு டபிள்யூடபிள்யூல இப்போ இருக்கிற சூப்பர் ஸ்டார்ஸில் ஃபேஸ் டர்ன் பண்ணுற சூப்பர் ஸ்டார்ஸ் பிடிக்குமா அல்லது ஹீல் டர்ன் பண்ணுற சூப்பர் ஸ்டார்ஸ் பிடிக்குமான்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஹீல் டர்ன் பண்ணுற இதே ஒரு தனி ஃபீல், ஒரு கெத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அடுத்த அப்டேட் யாருக்குன்னா ரேண்டி ஆர்டனோட ரசிகர்களுக்கு தான். ஸோ அதாவது ரொம்ப நாளாக ஒரு நண்பர் வந்து நம்ம கமெண்ட்டில் கேட்டுட்டு இருந்தவர், ரேண்டி ஆர்டனோட அப்டேட்டே சொல்லுங்கள் ப்ரோ, ரேண்டி ஆர்டன் எப்போ ரிட்டர்ன் வர்றாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவருக்கு தான் ஒரு அப்டேட்டு சொல்ல போகிறேன். ஸோ இப்போ ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு ரேண்டி ஆர்டனோட ரிட்டர்னை பற்றி. அதாவது மே நிறைய பேர் வந்து சர்வைவர் சீரீஸ்க்கு முன்னே நம்ம ரேண்டி ஆர்டன் வர்றாரு அப்படி இல்லைன்னா அந்த சர்வைவர் சீரீஸில் வந்து நம்ம ரேண்டி ஆர்டன் ரிட்டர்ன் வர்றாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பட் இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்க ஒரு ரூமர் தான், அப்டேட் கிடையாது. ஸோ அந்த ரூமரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சர்வைவர் சீரீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டி ஆர்டன் வர்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி சர்வைவர் சீரீஸ் முடிஞ்சால் அதுக்கு அடுத்த வாரம் நடக்கிற ஸ்மாக்டவுன் எபிசோடில் கூட நம்ம ரேண்டி ஆர்டனை எதிர்பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, வார் கேமில் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு முன்னே இப்போ நடந்துகிட்ருக்கிற இந்த ரா எபிசோடு ஸ்மாக்டவுன் எபிசோடில் நம்ம ரேண்டி ஆர்டன் வர வாய்ப்பு இல்லை. வார் கேம்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நடக்கிற ஸ்மாக் டவுன்ஸில் நம்ம ரேண்டி ஆர்டனை எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நேற்று போட்ட அப்டேட்டில் சொல்லியிருந்தேன், நம்ம ஜோ ஹென்ரி இப்போ அஃபிஷியல் வந்து டபிள்யூடபிள்யூல வந்து சைன் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கு மேலே அவரும் வந்து டபிள்யூடபிள்யூ சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஸோ அப்போ அவர் மெயின் ராஸ்டருக்கு வந்துடுவாரா இல்லைன்னா என்எக்ஸ்டியில் நடப்பாரா அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. அவரும் வந்து என்எக்ஸ்டியில் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஃபைட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்எக்ஸ்டியில் ஓரளவு நல்லா பாப் அவர் இப்போவே பாப்புலர் தான். ஸோ இருந்தாலும் என்எக்ஸ்டியில் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா போட்டு அங்கே கொஞ்சம் திறமை அந்த ஒரு சில சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அவரை மெயின் ராஸ்டருக்கு கூப்பிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்த அப்டேட் வந்து ஸ்மாக்டவுன் எபிசோடை பற்றி தான். ஸோ இப்போ ரசல் ஓட்ஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க, ஒரு அப்டேட் தந்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ டபிள்யூடபிள்யூ வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இந்த ஸ்மாக்டவுன் எபிசோடை வந்து திரும்பவும் மூணு ஹவர் ஷோ வந்து நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்களாம். ஸோ அப்படி நடந்ததுன்னா நடைமுறைக்கு எப்போ வரோம்னா ஜனவரி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ஸோ மூணு ஹவர் ஷோ வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ மேபி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டை தட்டுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ இப்போ இருக்கிறதோடையும் பயங்கர குவாலிட்டியான கண்டென்ட் வந்து கொடுத்தா மட்டும்தான் ஸ்மாக்டவுன் எபிசோடு வந்து மூணு மணி நேரம் தாங்கும், இல்லைன்னா தாங்காது. இருக்கிறதோடையும் லோவஸ்ட் வியூவர்ஷிப்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்ல கண்டென்ட் இருக்குது, நிறைய ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்க, அவங்கள வச்சு நல்லா பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து த்ரீ ஹவர்ஸ் ஷோனா ஒரு ஒர்த்தாக போகும். நீங்கள் இங்கே உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் தட்டுங்க. ஸோ அடுத்தது அப்படியே நம்ம பூக்கர் டி வந்து நம்புறாரு, திரும்பவும் வந்து நம்ம ஜே உசோ வந்து வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இருக்கிற ஃபேன் பேஸுக்கும் நம்மளுடைய அந்த ஹீட் மூமெண்ட்டு, ஸோ அந்த ஒரு கிரேஸு, நம்மளுடைய ஜே உசோட கடின உழைப்பு, ஸோ அவரோட ஹ ஒர்க் ஹார்டு அந்த விஷயங்கள், ஸோ அது எல்லாமே வச்சு பார்த்தீங்கன்னா ஸோ அவன் அதுக்கு தகுதியானவன் தான், அவன் திரும்பவும் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எஸ், நம்மளுடைய ஜே ஊசோ வந்து ஒரு ஒர்க் ஹார்ஸ் தான். ஸோ ஒரு தரமான ரெஸ்லர், ஃபேனை ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு தரமாக புல்ட் பண்ணுவார். பட் அது டபிள்யூ டபிள்யூ என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ ஓவர் புஷ்ஷாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை குறைச்சி அவரை கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணி கொண்டு போனாங்கன்னா அவர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா திரும்பவும் சாம்பியன் ஆவார். இல்லை உடனே கொடுத்தாங்கன்னா மறுபடியும் பஃப் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஃபைனலி இன்னைக்கு நடந்த ஸ்மாக்டவுன் எபிசோடுக்கு ட்ரூ மெக்கின்டயர் ரிட்டர்ன் வந்து ஃபைனலி விஷன் டீமோட சேர்ந்துட்டார். ஸோ இப்போ அந்த வார் கேம்ஸுக்கான, அதாவது விஷன் டீமும் சேர்ந்து வார் கேமுக்கான ஒரு நாலாவது மெம்பராக வந்து கிடச்சிட்டாரு. ஸோ இன்னும் ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா இந்த டீமுக்கு தேவை. அப்படியே பார்த்தீங்கன்னா கோடியோட டீம் பக்கம் வந்தானா கோடி வந்து நம்ம ஜெம்மி ஊசோ வந்து சேர்த்துக்கிட்டாரு. ஸோ இப்போ இந்த ரெண்டு டீமையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு பேர் சேர்ந்துருக்குறாங்க. இன்னும் இந்த ரெண்டு டீமுக்கு ஒருத்தர் வந்து தேவை. ஸோ விஷன் டீமுக்கு பிராக் லெஸ்னர் தேவை. ஸோ நம்ம கோடியோட டீமுக்கு நம்ம ஜ ரோமன் ரெயின்ஸ் தேவை. ஸோ இது ரெண்டும் இவங்க ரெண்டு பேரும் வந்து சேருவாங்களா சேர மாட்டாங்களா, ஸோ இல்லை அந்த ஃபிஃப்த் மெம்பர் யார் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆல்ரெடி வந்து அப்டேட் வீடியோ போட்டாச்சு. ஸோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வரக்கூடிய மண்டே நைட் ட்ரால என்னென்ன சம்பவங்கள் நடக்க போகுதுன்னு. ஸோ அது அதை அதை நோக்கி தான் போக போகுது. ஸோ ஒரு அவுட்லைனாக சொல்லணும்னா ஸோ நம்ம Brock Lesnar and Roman Reigns ரெண்டு பேரும் வரக்கூடிய மண்டே நைட் ட்ராய்க்கு ரிட்டர்ன் வருவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதி. அதுக்கான காரணங்கள் இந்த வீடியோ அண்ட் இதுக்கு முன்ன ஸோ பிராக் லெஸ்னரையும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸும் சேர்த்து ஒரு தம்ப்நெயில் வச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதில் சொல்லியிருப்பேன் தெளிவாக.